தூக்கம் வருது. பட்டு பட்டு பட்டு, இங்கே பாரு. மூஞ்சி ஆளையும் பாரு.
தலை நோட்டினா வலிக்குது, என்ன வலிக்குது, நறுக்கு நறுக்கு
கை கொடு. நக்க கூடாது நீ. குட்டி ராமு, கருப்பா, வெள்ளைக்குட்டி, வெள்ளைக்குட்டி, ஒன்னே வந்துரு கொஞ்சம்.
போய் யார் கொடுத்துருவோம்?
குட்டி ராமு, குட்டி ராமு, இங்கே வா. என்ன பட்டு?
ஏன் அவங்க அம்மா மூஞ்சி மாதிரியே இருக்கு.
அவங்க அம்மா மாதிரியே தான் இருக்கும் அப்படியே.
ஒரு ஐப்ரோ போட்ட மாதிரி இருக்கும். ஐப்ரோ அதோட பிள்ளை அது.
இதே மாதிரியே இருக்கும். அதுதான் பட்டே பட்டு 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 செல்ல பட்டு, என் தங்க பட்டு, உயர் பட்டு, இங்கே பாரு, இங்கே பாரு.
மேலாம் வலிக்காத.
வெள்ளைக்குட்டி, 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 தங்கம், இங்கே பாரு.
ஓ
பட்டு பட்டு.
நல்லா.
ஹாய் ஹாய். யாரு
ஃபோன் வந்துச்சு, கட் ஆயிடுச்சுப்பா.
காட்டுங்க.
கட்டுவா இந்த காட்டு. ஹலோ ஹலோண்ணே
ம் வெள்ளைக்குட்டியே தங்கமயில.
போக மாட்டேங்குது.
Thank you sister,
number வந்துச்சு, ஆளை காணோம்.
thank you. ஆ காட்டுங்க, நான் பார்க்குறேன்.
number வந்துச்சு, காணோம். இந்த நம்பர் போடு. ஹலோ ஹலோன்னா சவுண்டு இல்லாமல் இருக்குது.
யார் நம்பர்னே தெரில.
நெட்டு ஸ்லோவாக போகுது நம்பரு.
நெட்டு ஏன் ஸ்லோ ஆகுது? உங்கள் செல்லில் எங்கே நெட்டு இருக்குது?
சரி, இது டவரு.
அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருது. ஏதோ ஃபேக் நம்பர் உங்களுக்கு. இந்தாங்க, அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருது.
ஆ
கால் போக மாட்டேங்குது அந்த நம்பருக்கு. பட்டு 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 தங்கப்பட்டு தங்கப்பட்டு கட்பாரி தூங்குது அது நல்லா விளாண்டுட்டு வந்துட்டு. ஏ சலவுடி, ஏ பட்டு வாலா பட்டு எப்படி தூங்குது வருமா? அசையவும் அசைய மாட்டேங்குது. பட்டு பட்டு ஏ பட்டு. சரி தூங்கு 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 தூங்கு.
இந்த இடத்துல படுத்துக்கோ. அது மேலே படுக்காத, எடு தலை இங்கிட்டு படுத்துக்கோ. இந்த இடத்துல படுத்துக்கோ. வந்து
எல்லாம் தூங்குது. கருப்புட்டி எங்க தூங்குதா? பட்டு பட்டு மூக்கு பட்டு மூக்கு பட்டு இந்தா இந்தா இந்தாடி. அவ்வளோ ஆட்டம் போட்டு வந்து படுத்துக்குது பாருங்க.
இல்லை சரி, அது ஏதோ ஒன்று போட்டிருக்கானுங்க. Out of service.
வெள்ளட்டி வெள்ளத்தங்கம் வெள்ளையம்மா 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 எங்க எங்க வர எங்க வர நீ? போய் படுப்போ.
அதுதான். நீ எதுக்கு இங்கே வந்து படுத்துக்கிற என்கிட்ட? ஏ குட்டி ராமோ, ஏ குட்டி ராமோ. என்ன மாய ஈ காட்டு. ஈ செல்லப்பிள்ள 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 ம் செல்லப்பிள்ள செல்லப்பிள்ள.
மணி ஒம்பது மணிக்கு மேலே தோசை.
எல்லாம் தூங்குங்க இந்த நேரத்தில். கரெக்டாக ஒம்பது மணி ஒம்போதரைக்கு எழுந்திரிச்சிருங்க.
ஒம்பது மணிக்கு எழுந்திரிக்கணும்.
போய் மாடியில் போய் உண்ணும் அதுங்கள.
எழுந்து ஆட்டமாக ஆடுங்க.
ம் நைட்டு ஆறு மணி நேரம் வந்து படுத்து அப்புறம் படுத்து தூங்கிடுங்க.
எங்கே நைட்லாம் பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்புறம் மரம் கட்டி வைக்கலாம் அது பிச்சு புடுங்க.
அப்படி தின்னுடுதுங்க.
ஆமாம், அது வேணா சரி.
விக்கலா? இல்லையே, விக்கலாம் இல்லைலாம் நல்லா தூங்கிட்டு இருக்குதுங்க. ஈ ஈ ஏ பட்டுவாளா, ஒரே ஆட்டம் மட்டும். இப்போ வந்து தூங்குறியோ, இப்போ வந்து தூங்குறியோ, இப்போ வந்து தூங்குறியோ செல்லக்குட்டி. சரி சரி, சாரிடி சாரிடி என் மயிலு.
மெயினாக அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவோம் என்ன?
எப்படி தூங்குது வெள்ளைக்குட்டி? வெள்ளைக்குட்டி வெள்ளைக்குட்டி.
ஆ.
அவ்வளோதான், தூங்குச்சுன்னா அசையாது அந்த பிள்ளை. இந்த கருப்பு பிள்ளை, கருப்பு பிள்ளை என்ன பண்ணுது? இதுவும் தூங்குது. கருப்பு பிள்ளை, கருப்பு பிள்ளை.
ஏய் படுங்கடி, உறுத்திட்டே இருக்காதீங்க. பட்டு நல்லா தூங்குது நல்லா. எனக்கே தூக்கம் வருது. ஏய் நீ படுக்க வேண்டியதானே?
படுப்போம்.
அம்மா.
ஹை பட் பட் தூ. Elsa, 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 Anna. No, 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 no. யா மினிக்கி.